என் உயிரினும் மேலாக விளங்கக்கூடிய தாய்மொழியாம் தமிழ் மொழியை முதற்கண் வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்று காணொலி வாயிலாக நம்ம காண இருப்பது அப்படி பார்த்தோம்னா, மயங்கொலி எழுத்துக்களாக இருக்கக்கூடிய நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, லகர லகர ழகர வேறுபாடு என்று சொல்லப்படக்கூடியது எவ்வாறு மொழியில் ஒரு மொழி என்று சொல்லப்படக்கூடியதில் எவ்வாறு இரண்டர கலந்திருக்கின்றன, ஒரு மொழி என்று சொல்லப்படக்கூடியது இலக்கணத்தில் எவ்வாறு பிழையில்லாமல் எழுதுவதற்கு உதவியாக இருக்கின்றன என்பதை இந்த வகுப்பில் காண்போம். இப்போ முதலாக மயங்கொலி எழுத்துக்கள் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா நகரமாக இருக்கக்கூடிய நகரம் நகரம், ரகரம் ரகரம், லகரம் லகரம் ழகரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த எட்டு எழுத்துக்கள் தான். இந்த எட்டு எழுத்துக்கள் வந்து எவ்வாறு மொழியில் இரண்டர கலந்திருக்கின்றன. ஒரு மொழியை நன்கு தெரிந்து கொள்ளப்பட வேண்டுமானால் இந்த நகர நகர வேறுபாடு, இந்த ரகர ரகர வேறுபாடு, இந்த லகர லகர வேறுபாடெல்லாம் நமக்கு தெரிந்திருந்தால் நாமும் தமிழ் மொழியை பிழையில்லாமல் நம்மளாலும் பேச முடியும், எழுத முடியும் என்பதற்கு மிக சிறந்த உதாரணம். புரியுதுங்களா? இப்போ இந்த மயங்கொலி எழுத்துக்கள் சொல்லப்படக்கூடியதில் இந்த தன்னகர நகரம் இருக்கு இல்லையா, இது மொழிக்கு முதலில் வரக்கூடும். இந்த ரகரம் என்று சொல்லப்படக்கூடியது மொழிக்கு இறுதியில் வராது என்பது நமக்கு தெரிந்திருக்குமேயானால் நம்மளாலும் தமிழ் மொழியை பிழை இல்லாமல் பேச முடியும், எழுத முடியும். பாக்கி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அனைத்துமே பார்த்தோம்னா மொழிக்கு இடையிலும் வரும், மொழிக்கு இறுதியிலும் வரும் என்பது நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நல்லா கவனிச்சிங்க. இப்போ இந்த எட்டு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இந்த மயங்கொலி எழுத்துக்கள் சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள், இந்த எட்டு எழுத்துக்கள்லையும் மொழிக்கு முதலாக வரக்கூடிய எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தோம்னா இந்த தன்னகர நகரம் மட்டும்தான். மொழிக்கு இறுதியில் வராத எழுத்துக்கள் பார்த்தோம்னா இந்த வல்லின ரகரம் தான். பாக்கி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் மொழிக்கு இடையிலும் வரும், மொழிக்கு இறுதியிலும் வரும் என்பது நமக்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்போ தமிழ் மொழியில பிழை இல்லாமல் எழுதப்பட வேண்டுமானால் என்ன, நம்மளாலையும் பிழை இல்லாமல் எழுத முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா மொழியின் இயல்பை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். இலக்கண விதிகளை நாம் அறிந்திருப்போமானால் சிறிதளவு முயற்சியும் பயிற்சி எடுத்தோம்னா நம்மளாலையும் தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுத முடியும், பேச முடியும். புரியுதுங்களா? மொழியின் இயல்பை உணர்ந்திருக்க வேண்டும். இலக்கண விதிகளை அறிந்திருப்போமானால் சிறிதளவு நமக்கு வந்து முயற்சியும் பயிற்சியும் மேற்கொண்டோம்னா நம்மளாலையும் தமிழ் மொழியை பிழையில்லாமல் பேச முடியும், எழுத முடியும். சரிங்க. அப்போ அடுத்த நடவடிக்கை என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ குறில் நெடில் வேறுபாடுகள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இன்றைக்கி குறில் நெடில் என்று என்னாலே தெரியாத அளவு இன்னைக்கு சில பேர் இருந்து கொண்டு தான் இருக்கின்றனர். அப்போ குறில் நெடில் என்று சொல்லப்படக்கூடியதையும் அது வேறுபாடு நம்ம தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வரக்கூடிய எழுத்துக்கள் எந்த எழுத்துக்கள் என்பது நமக்கு தெரிந்துக்க வேண்டும். இப்போ வரக்கூடிய எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ பாருங்க, சுடர் பிளஸ் ஆளி, இது நிலைமொழி, இது வருமொழி. அப்போ நிலைமொழியின் இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்து. வருமொழி முதல் இருக்கக்கூடிய எழுத்து என்ன எழுத்து பார்த்தோம்னா உயிரெழுத்து. அப்போ வரக்கூடிய எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள் இருந்து நமக்கு அறிந்திருப்போமானால் நம்மளாலையும் தமிழ் மொழியை பிழையில்லாமல் எழுத முடியும். அப்போ நிலைமொழியில் இறுதியில் மெய்யெழுத்து வந்து வ வருமொழியில் முதல் எழுத்து உயிரெழுத்து இருக்குமேயானால் ரெண்டையும் நம்ம என்னன்னு கேட்டோம்னா சேர்த்து தான் எழுத வேண்டும். இப்போ சுடர் ஆளி என்று எழுதுதல் கூடாது, சுடராளி என்று தான் எழுதுதல் வேண்டும். அப்போ வரக்கூடிய எழுத்து என்னவென்று நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். குறிநெடில் வேறுபாடுகள் நமக்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முடிந்தவரை பேசுவது போல் எழுதுவதுதான் என்று முற்படுவதுதான் பிழைகளுக்கு முதற் காரணம். எல்லாமே பேச்சு தமிழ் இருக்கக்கூடியது பேசுவது போல் நம்ம எழுத முடியாது. பேசுவது போல் எழுத வேண்டும் என்று எண்ணுவதுதான் பிழைகளுக்கு காரணமாக இருக்கின்றன. அப்போ இந்த மயங்கொலி எழுத்துக்கள் சொல்லப்படக்கூடிய இந்த எட்டு எழுத்துக்கள் நாம் நன்கு அறிந்து வைத்திருக்க வேண்டும். குறிநெடில் வேறுபாடுகள் என்ன இருக்கக்கூடிய ரெண்டு வேறுபாடு நம்ம தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வரக்கூடிய எழுத்து என்னவென்று நமக்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதுக்கப்புறம் புள்ளி, கால், கொம்பு, விலங்கு என்று சொல்லப்படக்கூடியது நமக்கு தெரிந்திருக்குமேயானால் நம்மளாலையும் தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுத முடியும், பேச முடியும். புரியுதுங்களா? இப்போ பாருங்க, இந்த மயங்கொலி எழுத்துக்களில் மொழிக்கு முதலாக வரக்கூடிய இந்த நகரம், இறுதியில் வராத ரகரம், பாக்கி இருக்கக்கூடியதெல்லாம் இடையிலும் இறுதியில் வரும் நமக்கு தெரிந்திருக்கின்றோம். இதில் வரக்கூடிய அந்த ரகர ரகர வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, நகர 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 வேறுபாடு என்று சொல்லப்படக்கூடியதெல்லாம் நமக்கு நன்கு தெரிந்து வைத்திருப்போமானால் நம்மளாலையும் தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுத முடியும். இப்போ பாருங்க, அறம், அறம். இப்போ இந்த ரகர ரகரத்தில் வரக்கூடிய வேறுபாடு. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு பாருங்க, அறம் என்று சொல்லப்படக்கூடியது ஒரு கருவி. அறம் என்று சொல்லப்படக்கூடியது நீதி, நேர்மையோடு வாழுதல் என்று சொல்லப்படக்கூடியது பொருளை தருகின்றன. ஃபர்ஸ்ட் ஒன் அறம் என்று சொல்லப்படக்கூடியது ஒளி மீந்திருக்கக்கூடிய ஒரு கருவியை குறிக்கின்றன. அடுத்து பார்த்தோம்னா அறம் என்று சொல்லப்படக்கூடியது நீதியை குறிக்கின்றன, நேர்மையை குறிக்கின்றன. அப்புறம் ரகரம்னு சொல்லப்படக்கூடியது. அடுத்து பாருங்க, கிளி, கிளி, லகர லகர வேறுபாடு. இப்ப இந்த கிளி என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா பயத்தை குறிக்கின்றன, அச்சத்தை குறிக்கின்றன. இந்த கிளி என்று சொல்லப்படக்கூடியது ஒரு பறவையை குறிக்கின்றது, லகர லகர வேறுபாடுல. இப்ப பாருங்க, கணை, கணை. இப்ப பாருங்க, குதிரை கணைக்கிறது. இந்த கணை என்று சொல்லப்படக்கூடியது அம்பு. புரியுதுங்களா? அப்புறம் ரகர ரகர வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு என்று சொல்லப்படக்கூடியதெல்லாம் நமக்கு ஓரளவு தெரிந்திருக்குமே ஆனால் நம்மளாலையும் தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுத முடியும், பேச முடியும் என்பதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டுகளாக இருக்குது. இப்போ பாருங்க, உலை, உலை, உலை. இந்த மூணையும் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் உலை, உலை, உழை. இந்த லை என்று சொல்லப்படக்கூடிய உளைச்சல், உழைக்கிறது. இந்த இது உழைன்னு பார்த்தா மன உளைச்சல்னு சொல்லப்படக்கூடியது. இது வீட்டில் உலை கொதிக்கிறது. மூணு வித்தியாசம் புரியுதுங்களா? உலை, உலை, உலை. நல்லா பாருங்க. இப்போ இந்த லைன்னு சொல்லப்படக்கூடியது உழை. வீ நல்லா உழைப்பமானால், உழைத்தால் நம்மளுடைய மன உளைச்சல் தீரும், வீட்டில் உலை குதிக்கும். வீட்டில் உலை குதிப்பதற்கும் மன உளைச்சல் தீர்வதற்கும் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டோம்னா உழைக்க வேண்டும் என்ற ஒரு பொருளை நமக்கு தெரிகின்றன. புரியுதுங்களா? அப்போ லகர லகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, லகர நகர நகர வேறுபாடெல்லாம் நமக்கு தெரிந்திருக்குமே ஆனால் நம்மளாலையும் தமிழ் மொழியை பிழையில்லாமல் எழுத முடியும், பேச முடியும். அடுத்து அலை, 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 அலை. இப்போ அலைனா கூப்பிடுறது, அலைனா புற்று அல்லது நண்டு, இந்த அலைனா கடல் அலை. இப்போ இது மூன்றையும் சேர்ப்பா பார்ப்போம். உறவினர்களை நாம் அழைத்து கொண்டு கடல் அலைக்கு போகும்போது நான் எதை பார்த்தேன்? நண்டை பார்த்தேன். இப்போ பாருங்க, இந்த அலைனா கடல் அலை, இந்த அலைனா நண்டு. அடுத்து அலை, அலை, அழை. சரிங்களா? இப்போ இந்த அலைக்கு பார்த்தோம்னா கடல் அலை, இந்த அலைன்னு பார்த்தோம்னா புற்று அல்லது நண்டு, இந்த அலைனா கூப்பிடுதல். இப்போ பாருங்க, அலை, அலை, அலை. உறவினர்களை நான் அழைத்து கொண்டு கடல் அலையை பார்ப்பதற்கு கடற்கரைக்கு சென்ற பொழுது அங்கே நண்டை கண்டேன். புரியுதுங்களா? இந்த அலைக்கு வந்து கடல் அலை, இந்த கடல் அந்த அலைக்கு பார்த்தோம்னா நண்டு, இந்த அலைனா கூப்பிடுதல். புரியுதுங்களா? உறவினர்களை நான் அழைத்து கொண்டு கடற்கரைக்கு சென்று கடல் அலையை பார்க்கின்ற பொழுது நான் நண்டை கண்டேன். புரியுதுங்களா? இப்போ அடுத்ததுல பாருங்க, கலை, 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 கலை. இப்போ இந்த கலைன்னு பார்த்தோம்னா ஆயக்கலைகள். இந்த கலைன்னு பார்த்தோம்னா நீக்குதல், நீக்குதல். இந்த கலைனா மூங்கில், ஆயக்கலை.
இப்போ பாருங்க, கலை கூத்தாடி தன்னுடைய வறுமை கலை நீக்குவதற்காக பல கலைகளை நிகழ்த்தி காட்டினான். புரியுதுங்களா? இந்த கலைனா மூங்கில், இந்த கலைனா நீக்குதல், இந்த கலைனா ஆயக்கலை. தனது வறுமை களைவதற்காக கலை கூத்தாடி பல கலைகளை நிகழ்த்தி காட்டினான் என்று பொருளை தருகின்றன. அடுத்து விலை, விலை, விலை. இப்போ பாருங்க, விலைன்னு சொல்லப்படக்கூடியது இந்த உரிய, அதுக்குரிய டெபாசிட் சொல்லப்படக்கூடிய பணம், உரிய விலை கொடுக்கிறது. இந்த விலை பார்த்தோன்னா வயலில் விளைந்திருக்கக்கூடியது. இந்த விலைன்னு சொல்லப்படக்கூடியது நான் ஏற்றுக்கொள்ளுதல். வயலில் விளைந்திருக்கக்கூடிய நெல்மணிகளை உரிய விலை கொடுத்து அரசாங்கம் எடுத்துக்கொள்வதாக விளைவதாக மொழிந்தது. புரியுதுங்களா? உரிய விலை என்று சொல்லப்படக்கூடியது ஒரு பட்டியல், இதற்கென்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊதியம். இந்த விலை என்று சொல்லப்படக்கூடியது வயலில் விளைந்திருக்கக்கூடிய விளைச்சல். இந்த விலை என்று சொல்லப்படக்கூடியது முன்மொழிதல். அப்போ வயலில் விளைந்திருக்கக்கூடிய நெல்மணிகளை உரிய விலை கொடுத்து எடுத்துக்கொள்வதாக விளைவதாக அரசாங்கம் மொழிந்தது. புரியுதுங்களா? இப்போ பாருங்க, இதே போல பார்த்தோம்னா திண்மை, திண்மை, இது ரெண்டு மூணு சுழி, இது ரெண்டு சுழி. ரெண்டு சுழி என்று சொல்லப்படக்கூடிய திண்மைக்கு பார்த்தோம்னா தீமை, மூணு சுழி திண்மைக்கு பார்த்தோம்னா வலிமை. புரியுதுங்களா? அப்போ இதில் இருக்கக்கூடியதை பார்த்தோம்னா இந்த லகர லகரம், ரகர ரகரம், நகர நகரம் கொஞ்சம் இந்த மாதிரி தெளிவாக பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, களம், களம். இந்த களம் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா பாத்திரம். இந்த களம் பார்த்தோம்னா போர்க்களம். பாத்திரம், போர்க்களம் அல்லது அமர்க்களம் என்று ஒரு பொருளை தருகின்றன. இப்போ பாருங்க, இந்த களத்துக்கு இந்த களத்துக்கு வித்தியாசம். போர்க்களத்தில் வீ அடிப்பட்ட வீரர்களுக்கு பாத்திரத்தில் நீர் தரப்பட்டது என்ற ஒரு பொருளை தருகின்றன. புல், புல். இந்த புல் என்று சொல்லப்படக்கூடியது தாவரம். இந்த புல் என்று சொல்லப்படக்கூடியது பறவை. புரியுதுங்களா? அப்ப ஒரு தமிழ் மொழியை நம்மளாலையும் பிழையில்லாமல் எழுதுவதற்கு இதில் வரக்கூடிய ரகர ரகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, லகர லகர வேறுபாடு ஓரளவு நமக்கும் தெரிந்திருக்குமே ஆனால் நம்மளாலையும் தமிழ் மொழியை பிழையில்லாமல் எழுத முடியும், பேச முடியும். ஆக மொழியின் இயல்புகளை உணர்ந்து இலக்கண விதிகளை அறிந்து சிறிதளவு முயற்சியும் பயிற்சியும் நாமளும் எடுப்போமானால் தமிழ் மொழியை நம்மளாலையும் பிழையில்லாமல் எழுத முடியும் என்பதற்கு இதில் இருக்கக்கூடிய சான்றுகளே போதும். மேலும் இதில் இருக்கக்கூடிய தொடர்புடைய செய்திகளை அடுத்த வகுப்பில் நாம் காண்போம். நன்றி, வணக்கம்.